பெருமானை ஆத்ம பந்துக்களே, ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தொத்துல்யம் ஸ்ரீ ராமநாம வராணனே. சீதாராமரை பணிந்து ஆசீர்வாதம். தலையெழுத்து மாற ஓம் நமோ நாராயணா எனும் நாமம் சொல்லுங்கள். ஆபத்திலே கை கொடுப்பதும் கை கொடுப்பதும் ஆபத்துகளே வராமல் காப்பதும் அளவில்லா ஆனந்தத்தை அளிப்பதும் அனைத்து ஐஸ்வர்யங்களை அளிப்பதும் இந்த உலகை காப்பதும் ஓம் நமோ நாராயணா எனும் நாமமே. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே ஓம் நமோ நாராயணும் நாமம் சொல்லுங்கள். திண்மையும் பாவமும் சிதைந்து தேய ஓம் நமோ நாராயண நாராயணா எனும் நாமம் சொல்லுங்கள். ஜென்மமும் மரணமும் நீங்க ஓம் நமோ நாராயணா எனும் நாமம் சொல்லுங்கள். தீவினைகள் நிறைந்த நம் தலையெழுத்து மாற ஓம் நமோ நாராயணா எனும் நாமம் சொல்லுங்கள். கவலைகளால் பாரமாகிப் போன நம் மனம் ஓம் நமோ நாராயணா எனும் நாமம் ஜபித்தால் லேசாகிவிடும். நாமும் இந்த பிறவி கடலை ஓம் நமோ நாராயண எனும் நாமத்தை கொண்டு எளிதாக தாண்டிவிடலாம். இது சத்தியம் மட்டுமல்ல, சாத்தியமும் கூட. ஏனென்றால் ஓம் நமோ நாராயணா எனும் நாமம் நித்தியம். ஓம் நமோ நாராயண நாமம் சொல்ல துவங்குங்கள், உங்கள் வாழ்வில் அந்த கணத்திலிருந்தே புதிய அத்தியாயம் துவங்க ஆரம்பித்துவிடும். இது சத்தியம், நிதர்சனமான உண்மை. புரிந்தால் வேதாந்தம், புரியவில்லை என்றால் வேதாளம். வேதாளம் உருவமில்லைன்னா என்ன ஆகும்? அது பிடிச்சபடி தான். அது வேதாளன்றது இந்த ஐம்புலங்களை அடக்கி ஆளாவிட்டால், ஐம்புலங்களை எப்பொழுது, எவ்வளவு, எப்படி, எதற்கெல்லாம், எங்கெல்லாம், எவ்வளவு அளவு பயன்படுத்த வேண்டும் என்று நிர்ணயம் செய்யாமல் அதன் போக்குக்கே விட்டுவிட்டால் நம்பினால் நாராயணன், நம்பவில்லை என்றால் வேதாளம்தான். இதை புரிந்து கொள்வதற்காகவே நாராயணன் மகிமை, நாராயண நாமத்தை சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். அதேபோல் பொருளிலிருந்து சொல்வோம். ஓம் நமோ நாராயணா என்னும் அஷ்டாட்சரம். ஓம் நமோ நாராயண என்பது அஷ்டாட்சரம். இதில் ஓம் என்பது பிரணவம், நமோ என்பது பல்லாண்டு, நாராயணா என்பது நமது பகவானின் திருநாமம். இந்த அஷ்டாட்சரம் வேண்டியன அனைத்தையும் தரவல்லது. வேண்டுதல் என்றியும் அன்றாடம் நாம் இந்த மந்திரத்தை பாராயணம் செய்யலாம்.
இந்த மூன்று சொற்களில் பொருளினை விளக்குவதற்கு, நினைவில் நிறுத்துவதற்கும் ஸ்ரீமன் நாராயண ராமாயணத்தின் மூன்று கதாபாத்திரங்கள் எடுகோலாக கூறலாம். லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்னன். லக்ஷ்மணின் பிறப்பின் பயனாக அவன் என்ன செய்தான்? பரதனின் பிறப்பின் பயனாக என்ன நிகழ்த்தினான்? சத்ருக்னன் என்ன நிகழ்த்தி காட்டினான்? அவர்களின் செயல்களை புரிந்து கொண்டாலே ஓம் நமோ நாராயணா என்பதை இலகுவாக புரிந்து கொள்ள இயலும். சேஷத்துவம், பாரதந்திரியம், கைங்கரிய ருசி. சேஷத்துவம் பெருமானுக்கு அடிமைப்பட்டிருத்தல், நான் எம்பெருமானுக்கே அடிமை என்று இருத்தல். ஆதிசேஷன் என்று கூறுகிறோமே, நாம் எல்லா வகையிலும் பெருமாளுக்கு அடிமை என்று அவனை சேஷியாக, அதாவது ஆண்டவனாக ஆண்டானாக, நாம் சேஷனாக, அதாவது அடிமையாக இருத்தல். பாரதந்திரியம், நாம் பகவானையே சார்ந்திருப்பவன், அவராலேயே காப்பாற்றப்படுவன், அவரே தஞ்சம் எனக்கு, நான் பிரதானமல்ல, எனக்கு பகவானே பிரதானம். நாம் என்னை காப்பாற்றிக்கொள்ள எந்த முயற்சியும் செய்வதில்லை, அது பகவானே செய்கிறான். பகவான் சுதந்திரர், நாம் பாரதந்திரர் என்று வாழுதல். கைங்கரிய ருசி, தொண்டு செய்வதில் பேரார்வம். பகவானுக்கும் பகவத் அடியாருக்கும் தொண்டு செய்வதே கடன் என்ற வாழ்தல். இம்மூன்று தத்துவங்களையும் ஒருவர் புரிந்து கொண்டாலே பெரும் வேதாந்த ரகசியம் வெளிச்சமாகிவிடும். பின் நாமும் இறைவனுக்கே அருகே செல்லப் போகின்றோம். அதுதானே நம் அனைவரது ஆசை. இங்கே ஓம் நமோ நாராயண என்ற அஷ்டாட்சரத்தில் ஓம் சேஷத்துவம், நமோ பாரதந்திரியம், நாராயணா கைங்கரிய ருசி என்றவாறு கொள்ள வேண்டும். இதில் ராமன் பகவான், லக்ஷ்மணன் பரத சத்ருக்னர்கள் எவ்வாறு இத்தத்துவத்தை விளக்கினார்? முதலில் லக்ஷ்மணன் ராமனுக்கு அடிமையாக இருந்தார். வனவாசம் என்றதும் கூடவே சென்றார். பதினான்கு ஆண்டுகள் ஊன் உறக்கமின்மை தன்னை ராமபிரான் அடிமையாகவே எண்ணி பணி செய்தார். இது சேஷத்துவம். அடுத்தது பரதன் நாட்டில் இரு என்றால் இருந்தார், காட்டிற்கு வா என்றால் வந்தார், ராஜ்யத்தை கவனிப்பாயாக என்றால் கவனித்தார். இது ராமபிரானும் எந்த பிடிவாதமும் பிடிக்கவில்லை. நானும் உடன் காட்டுக்கு வருவேன் என அடம் பிடிக்கவில்லை. எல்லாம் அவன் சொல்வதே சரி, நான் ஒன்றும் செய்வதில்லை, அவன் சொல் என் கடமை என வாழ்ந்தார். இது பாரதந்திரியம். இறுதியாக கைங்கரிய ருஷி சத்ருக்னன் பரதனுக்கு தொண்டன். கைங்கரியம் செய்வதே கடன் பகவானுக்கோ அல்லது பகவானின் அடியவனுக்கோ. அதனால் பரதனின் தொண்டனாக வாழ்ந்தான் சத்ருக்னன்.
பரதனின் உறைவாளைப் போல நிழலைப் போல எப்போதும் தொண்டாற்றினான். ஆக இப்போது கூறுங்கள், ஓம் என்பதற்கு லக்ஷ்மணன் வாழ்வே சாட்சி, நமோ என்பதற்கு பரதனே சாட்சி, நாராயணா என்பதற்கு சத்ருக்னன் சாட்சி. இப்போது மூன்றையும் சேர்த்து நாம் தினமும் பாராயணிக்கையில் நாம் பகவானிடம் என்ன சொல்கிறோம்? நான் உன் அடிமை, நான் உன்னையே சார்ந்திருக்கிறேன், நான் உனக்கு அடிமையாவது போலவே உன் அடியாருக்கும் அடிமை என்று கூறுகின்றோம். இனி பொருள் தெரிந்து உள்ளார்ந்த மனதோடு உறுதியோடு சொல்வோம். கிருஷ்ணா என உன் அழகிய திருவடிகளே சரணம். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. சர்வம் விஷ்ணுமயம் ஜெகத். புரிந்து கொண்டோம், புரிந்து கொண்டு வாழ்வோம். எல்லாம் கிருஷ்ணார்ப்பணம் என்று சூரி என்று கூறிக்கொண்டு ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.